Every step is we walk with you.
பயணிகளுக்கான சிலுவைப்பாதை. Stations of the Cross for the Travelers. Walking with Jesus on Life's Journey.
அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே.
நாம் எல்லோரும் பயணிகள். சிலர் வாகனங்களில், சிலர் விமானங்களில், சிலர் பாதயாத்திரையில். ஆனால் ஒவ்வொருவரும் தம் வாழ்வின் நிலையான இலக்கை நோக்கி செல்பவர்கள். இயேசுவின் சிலுவைப்பாதை ஒரு பயணம்.
துன்பத்தின் வழியே மீட்சிக்கு சென்ற பயணம். இன்று நாம் பயணிக்கும் ஒவ்வொரு பாதையிலும் நம்முடன் இயேசுவும் பயணிக்கிறார் என்பதை உணர்ந்து, அவருடன் இணைந்து நம்முடைய பயணச் சிலுவையை ஏற்போம்.
ஒன்று. இயேசுவுக்கு மரண தீர்ப்பு வழங்கப்படுகிறது.
இயேசு குற்றமின்றி குற்றவாளி ஆக்கப்பட்டார். பயணங்களில் நாமும் அவ்வப்போது தாமதம், சோதனை மற்றும் எதிர்பாராத தடைகள் ஆகியவற்றை சந்திக்கிறோம்.
ஜெபம்.
ஆண்டவரே, வாழ்க்கை பயணத்தில் நியாயமற்ற சூழ்நிலைகளிலும் அமைதியுடன் பயணிக்க அருள் தாரும்.
இரண்டு. இயேசு தம் சிலுவையை ஏற்கிறார்.
இயேசு தம் தியாகத்தின் சுமையை தாங்கி நடந்தார். நாமும் பயணிக்கும் போது நம் பொறுப்புகள், குடும்பம் மற்றும் பணிகள் இவையே நம் சிலுவைகள்.
ஜெபம்.
ஆண்டவரே, தாம் எங்களோடு பயணிப்பதை உணரச் செய்யும், சுமைகளை உம்முடைய அருளால் இலகுவாக்கும்.
மூன்று. இயேசு முதல் முறையாக கீழே விழுகிறார்.
பாதை கடினமாக இருந்தது. சில நேரங்களில் பயணத்திலும் வாழ்க்கையிலும் நாமும் இடறி விழுகிறோம், பாவத்தில், சோர்வில் மற்றும் விரக்தியில்.
ஜெபம்.
ஆண்டவரே, நாங்கள் இடறி விழும்போது எங்களை எழுப்பி நம்பிக்கையுடன் முன்னேறச் செய்தருளும்.
நான்கு. இயேசு தம் தாயை சந்திக்கிறார்.
அம்மா மரியே அமைதியான ஆறுதலாய் நிற்கிறாள். வெளிநாட்டுப் பயணங்களிலும் தொலைதூரத்தில் இருந்தாலும் தாய்மையின் அன்பு நம்மை ஆறுதல்படுத்துகிறது.
ஜெபம்.
மாதாவே, எங்கள் பயணங்களை உம்முடைய ஆட்சியின் கைவசம் ஒப்படைக்கிறோம்.
ஐந்து. சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமக்க உதவுகிறார்.
சீமோன் ஒரு அந்நியன், ஆனால் இயேசுவின் நண்பனானார். பயணங்களில் நமக்கு அந்நியர்கள் உதவுவார்கள், அவர்கள் இயேசுவின் முகங்களே.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்களுக்கு உதவும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து, நாங்களும் பிறருக்குச் சீமோனாக இருக்கச் செய்தருளும்.
ஆறு. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார்.
ஒரு சிறிய கருணை செயல் நிலையான நினைவாக மாறியது. பயணத்தில் சோர்ந்தவர்களுக்கு, நோயாளிகளுக்கு மற்றும் ஏழைகளுக்கு நாமும் சிறு இரக்கத்தை வழங்கலாம்.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்கள் பயணங்கள் இரக்கத்தின் பாதையாகட்டும்.
ஏழு. இயேசு இரண்டாம் முறையாக கீழே விழுகிறார்.
சோர்வு இயேசுவை தள்ளிவிட்டது. நாமும் தளர்வையும் மனஅழுத்தத்தையும் எதிர்கொள்கிறோம்.
ஜெபம்.
ஆண்டவரே, தளர்விலும் தாம் எங்களை தாங்கி புதுப்பிக்கின்றீர் என்பதை எங்களுக்கு உணரச் செய்தருளும்.
எட்டு. இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார்.
துன்பத்தில் இருந்தும் அவர் பிறரை ஆறுதல்படுத்தினார். நாமும் நம் பயணத்தில் சந்திக்கும் மக்களுக்கு நம்பிக்கையையும் சிரிப்பையும் பகிரலாம்.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்கள் சொற்கள் பயணிக்கும் மக்களுக்கு அமைதியையும் நம்பிக்கையையும் அளிக்கட்டும்.
ஒன்பது. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார்.
இயேசு மிகவும் தளர்ந்தார், ஆனால் அவருடைய இலக்கு தெளிவாக இருந்தது. நாமும் துன்பங்களிலும் நம்பிக்கையை இழக்காமல் இலக்கை நோக்கி செல்ல வேண்டும்.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்களை உம் வழியில் நிலைத்திருக்கச் செய்தருளும்.
பத்து. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள்.
இயேசு அவமானப்படுத்தப்பட்டார், எதுவுமின்றி நிற்க வைத்தார்கள். பயணங்களில் நாம் சுயம் இழக்கும் நிலை வரும். ஆனாலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார்.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்கள் பாதுகாப்பும் மதிப்பும் உம்மிடமே இருக்கிறது என்பதை உணரச் செய்தருளும்.
பதினொன்று. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார்.
இயேசு தம் அன்புக்காகத் தன்னையே அர்ப்பணித்தார். நாமும் பயணத்தில் தியாகம் செய்யும் தருணங்கள் உண்டு. குடும்பத்திற்காக, பணிக்காக மற்றும் சேவைக்காக.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்கள் அர்ப்பணிப்புகள் உம் அன்பில் என்றென்றும் இணைந்திருக்கட்டும்.
பன்னிரண்டு. இயேசு சிலுவையில் உயிர்நீத்தார்.
இயேசு நமக்காகத் தம் உயிரைத் தந்தார். ஒவ்வொரு பயணமும் ஒரு சிறு மரணம் போல பழையதைக் கடந்து புதியதை நோக்கி செல்லும் அழைப்பு.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்களுடைய பயணங்கள் எங்களை உம் உயிர்த்தெழுதலின் பாதையில் வழி நடத்தட்டும்.
பதின்மூன்று. இயேசுவின் திருவுடல் சிலுவையிலிருந்து கீழே இறக்கப்படுகின்றது.
அன்பின் கைகளில் இயேசு ஒப்படைக்கப்படுகிறார். பயணங்களின் முடிவில் எங்களையும் உம்முடைய கைகளில் ஒப்படைக்க விரும்புகிறோம்.
ஜெபம்.
ஆண்டவரே, ஒவ்வொரு பயணத்திற்கும் பாதுகாப்பான முடிவை எங்களுக்கு அருள்புரிவாயாக.
பதினான்கு. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார்.
அமைதியான ஓய்வு, ஆனால் அதனுள் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை விதைக்கப்பட்டது. நம் பயணங்கள் முடிவடைந்தாலும் ஒவ்வொன்றும் புதிய ஆரம்பம் ஆகட்டும்.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பயணமும் உம் நிலையான இலக்கை நோக்கி வழிநடத்தட்டும்.